பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களுக்கு என்னுடைய காலை வணக்கங்கள். இன்று ஞாயிற்றுக்கிழமை. ஆண்டவருடைய சமூகத்திலே போய் நாம் எப்படி ஆராதிக்க வேண்டும் என்றே பல சங்கீதங்களிலே தாவீது மூலமாய் ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகிறார். அதில் மிக சிறப்பாக ஸ்தோத்திர சங்கீதம் என்று சொல்லுகிற 100ஆம் சங்கீதத்திலே பார்க்கிறோம். ஆனந்த சத்தத்தோடே அவர் சந்நிதி முன் வாருங்கள், மகிழ்ச்சியோடே கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள். ஞாயிற்றுக்கிழமை தான் மன மகிழ்ச்சியின் நாள் என்று சபைகளிலே நமக்கு அதை சொல்லித் தருகிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை மனமகிழ்ச்சியின் நாள். மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்ய நாம் திறந்த உள்ளத்தோடு ஆலயத்துக்குள் செல்ல வேண்டும். ஆகவேதான் ஒரு பக்தர் வீதமாய் சொன்னார், முதலாம் மணியும் இரண்டாவது மணியும் ஏன் அடிக்கிறது என்றால், முதலாம் மணி அடிக்கும் பொழுதே நாம் ஆலயத்தில் இருந்து அடுத்த அரை மணி நேரம் முழங்காலில் நின்று நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்து நம்மை தாழ்த்தி ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை முற்றிலுமாய் ஒப்பு கொடுத்து ரெண்டாவது மணி அடித்து ஆராதனை ஆரம்பிக்கும் பொழுது மகிழ்ச்சியோடும் ஆண்டவருடைய ஆவியானவருடைய நிரப்புதலோடும் மகிழ்ச்சியாய் கர்த்தருடைய சன்னிதானத்துக்கு முன்பாக நாம் காணப்பட வேண்டும். பிரியமானவர்களே, அவர் நம்மை உண்டாக்கினவர், நாம் அவர் ஜனங்கள், அவர் கைக்குள்ளான ஆடுகள் என்பதை உணர்ந்து மகிழ்ச்சியோடு கர்த்தருடைய சன்னிதானத்திலே நாம் வந்து நிற்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை சோர்வாக, வாய்மூடி மௌனியாக எழுந்திருந்து உட்கார்ந்து ஆராதிக்கிற ஆராதனை அல்ல. நம்முடைய உள்ளம் மிகுந்த மகிழ்ச்சியாய் காணப்பட வேண்டும். அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரியுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த ஆலோசனை எவ்வளவு அருமை என்று பாருங்கள். முழு மகிழ்ச்சியோடும் ஆண்டவருடைய சன்னிதானத்திலே நாம் காணப்பட வேண்டும். அதை அவர் விரும்புகிறார். ஆகவேதான் பூமியின் குடிகளே எல்லாரும் கர்த்தரை கம்பீரமாய் பாடுங்கள்.
மகிழ்ச்சியோடே ஆராதனை செய்யுங்கள், துக்கத்தோடு அல்ல. நீங்கள் ஆராதனை செய்யும் பொழுது துக்கத்தோடு செய்யக்கூடாது. அது ஆசீர்வாதத்தை நம்ம கொண்டு வராது. ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க, உங்களுக்கான அடுத்த ஒரு வாரத்துக்கு தேவையான ஆசீர்வாதங்களை தருவதற்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவர் உங்களை சந்திப்பதற்கு ஆவலோடு காத்திருக்கிற ஒரு இடம்தான் தேவனுடைய ஆலயம். அந்த தேவனுடைய ஆலயத்தில் சண்டை போட்டு அல்ல, மகிழ்ச்சியோடு எல்லாருடைய சமாதானமாய் மிகுந்த மகிழ்ச்சியோடு அவருடைய ஆலயத்துக்குள்ளே பிரவேசிக்க நம்மை அர்ப்பணிப்போம். பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை வேளையிலே ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம்பா. ஆராதனையின் துவக்கம் முதல் முடிவு வரை மிகுந்த உற்சாகத்தோடும் மகிழ்ச்சியோடும் உம்முடைய சன்னிதானத்தில் நாங்கள் ஆவியிலே நிறைந்து உம்மை ஆர்ப்பரித்து துதிக்க கிருபைத்தாரும். ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.